Hi, welcome to A2Z Info. இன்றைக்கி நம்ம பழைய சாதத்தின் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல் நாள் சோற்றில் நீரூற்றி மறுநாள் சாப்பிடும் இந்த பழைய சாதத்தில் தான் வைட்டமின் B6, vitamin B12 ஏராளமாக இருக்கிறது. இது ஆய்வு மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. தவிர உடலுக்கு, குறிப்பாக சிறு குடலுக்கு நன்மை செய்யும் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியாஸ், மில்லியன் அல்ல ட்ரில்லியன் அளவு பெருகி நம் உணவு பாதையை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதாம். இதுதான் உணவே மருந்து. இந்த பழைய சாதத்தின் கூடவே 2 சிறிய வெங்காயம் சேரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அபரிமிதமாக பெருகுகிறதாம். பன்றி காய்ச்சல் என்ன, எந்த காய்ச்சலாக இருந்தாலும் நம்மை அணுகாது. பழைய சாதத்தின் நன்மைகள். காலையில் சிற்றுண்டியாக இந்த பழைய சாதத்தை குடிப்பதால் உடல் லேசாகவும் அதே சமயம் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இரவு தண்ணீர் ஊற்றி மூடி வைப்பதால் லட்சக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் இதில் உருவாகிறது. மறுநாள் இதை குடிக்கும் போது உடல் சூட்டை தணிப்பதோடு குடல் புண், வயிற்றுவலி போன்றவற்றை குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் இல்லாமல் உடலை சீராக இயங்கச் செய்கிறது. இந்த பழைய சாதம் உணவு முறையை சில நாள் தொடர்ந்து சாப்பிட்டால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வந்துவிடும், உடல் எடை குறையும். மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் உடலுக்கு அதிகமான சக்தியை தந்து நாள் முழுக்க சோர்வின்றி வேலை செய்ய உதவுகிறது. அலர்ஜி, அரிப்பு போன்றவை கூட சட்டென்று சரியாகிவிடும். அல்சர் உள்ளவர்களுக்கு இதை கொடுத்து வர ஆச்சரியப்படும் அளவிற்கு பலன் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவில் கிடைப்பதால் எந்த நோயும் அருகில் கூட வராது. ஆரோக்கியமாக அதே சமயம் இளமையாகவும் இருக்கலாம். இந்த பழைய சாதத்தை சாப்பிட்டு நீங்களும் பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் for A2Z Info.